மயூரி தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இன்றைக்கு யாரை பற்றி பேச வேண்டும் என்று பார்க்கிற போது நகுல சகாதேவர்கள். பொதுவாக மகாபாரதத்தில் ஐந்து பேர், தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இதில் நகுல சகாதேவர்கள் யார் என்று கேட்டால், தருமனும் பீமனும் அர்ஜுனனும் குந்தி தேவிக்கு பிறந்தவர்கள். ஒருத்தன் தர்ம தேவதைக்கும், ஒருத்தன் வாயு தேவனுக்கும், ஒருத்தன் தேவேந்திரனுக்குமாக பிறந்தவர்கள். இந்த இரண்டாவது நகுல சகாதேவர்கள் யாருன்னு கேட்டால், மாத்துரி தேவினி இரண்டாவது மனைவி பாண்டுவுக்கு திருமணம் செய்தபோது அஸ்வினி தேவர்களை நினைத்து இவள் பெற்ற பிள்ளைகள் நகுல சகாதேவர்கள். இதில் நகுலன் குதிரைகளை ஆராயக்கூடியவன். அரபு நாட்டு ஜாதி குதிரையும் சரி, கிரேக்க நாட்டு ஜாதி குதிரையை கூட கண்ட மாத்திரத்தில் இத்தனை வராகம் பெறும், இத்தனை தங்க நாணயங்கள் பெறக்கூடிய ஜாதி குதிரை என்று இந்த குதிரையினுடைய தன்மையிலே போகிறான்னு சொல்லுவான். அலெக்சாண்டர் எப்படி தன் குதிரைகளை பழக்கி வைத்தானோ அப்படி நகுலன் குதிரைகளை அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டவன். ரெண்டாவது சகாதேவன், என்னை போல ஒரு ஜோதிடன், ஆனால் சரியாக சொல்லக்கூடிய ஒரு பையன். துரியோதன் மகாபாரத யுத்தத்திலே, குருட்சேத்திர யுத்தத்திலே ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா, தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர் ஆறு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. துரியோதனை உள்ளே வர்றான். அரண்மனைக்குள்ளே வந்து யாரையுமே அவன் சட்டம் பண்ணலை, நேராக சகாதேவன்கிட்ட போய் உட்காந்துட்டான். தம்பி, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு மற்றவர்களை இவன் பார்க்கலை, சகாதேவன் பார்க்கலை. ஏன்னா சாஸ்திரத்தில் வல்லவன். சரி, அண்ணன் ஏதோ ஜாதகத்தில் கேட்க வந்திருக்கான்ட்டு உன்னிடம் தனியாக பேச வேண்டும் என்று அழைக்கிறார். துரியோதனன் அழைத்தவுடன் சகாதேவன் செல்கிறான். தம்பி, குருட்சேத்திர யுத்தம் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம், அதில் நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கிறதுக்கு நீ உன்னுடைய உதவி எனக்கு வேண்டும். ஏற்கனவே மறுபடியும் இவன் தோத்துட்டான்னா மறுபடியும் பதினாலு வருஷம் காட்டுக்கு போகணும், ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம். யாருக்கு? சகாதேவனுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் துரியோதனன் அண்ணா வந்து கேட்குறான்னு சொல்லிட்டு அமாவாசை அன்று களபலி கொடுங்கள், நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள், நாங்கள் தோற்று விடுவோம் என்று அவன் சொல்கிறான். சரின்னு நன்றியை சொல்லிட்டு போயிட்டான். இவன் சொல்லி முடிச்சுட்டு வரும்போது கிருஷ்ணன் கேட்குறான், டேய் என்ன நடக்குது இங்கே? நாங்கள்லாம் அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம், குத்துக்களாக உட்காந்துருக்கோம், நீ போய் அவனை கூட்டிகிட்டு போய் என்னமா பண்ணிகிட்ருக்கிற?
ஆ என்ன விஷயம் அப்படின்றான். இல்லை, களபலி கொடுப்பதற்கு நாள் கேட்டார். என்ன சொன்னேன்னு, அமாவாசை திதி கெட்டது குடி தர்மா, மறுபடியும் பதினாலு வருஷமும் ஒரு வருஷம் அஞ்ஞாதவாசம் உறுதியாகி போச்சு. இந்த பரதேசி பையன் நம்மளாம் உட்காந்துருக்கோம்ல, துரியோதனன் வந்திருக்கான், இந்த மாதிரி சகாதேவன் என்ன கூப்பிட்றாரு, நான் போட்டுமான்னு கேட்கல, திதி நல்ல நல்ல திதி சொல்லவான்னு கேட்கல, அவனாக சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டான், அதனால் அவன் தான் ஜெயிப்பான், நீங்களாம் தோற்று தெருவில் பார்ப்போம். உடனே எந்திரிச்சு அஞ்சு பேரும் காலில் விழுகிறாங்க, தப்பாக பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிரு, நீ தான் எங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் என்ன செய்கிறாரு, நீங்கள் இப்படி தப்பு பண்ணுவீங்க, உடனே நான் உனக்கு வந்து நன்மை செய்யணும் இல்லையா அப்படிங்கிறார். தரிய தெரியாமல் பண்ணிட்டோம், ஆனால் ஒன்று சாஸ்திர விதி, யார் வந்து கேட்டாலும் ஜோதிடத்திலே உண்மையை சொல்பவன் தான் அவன் ஞானி, உண்மையை சொல்லாதவன் பரஞானி. நாங்கள்லாம் ஞானிகள், உண்மையை சொல்பவன். நீங்கள் கேட்டவொன்னே உங்களுக்கு உடனே சொல்கிறேன், இது யாரும் சொல்ல மாட்டாங்க, இதுக்குன்னு ஒரு தனி ஞானமும் அறிவும் ஆண்டவன் கொடுத்தது வச்சுருக்கேன். சரின்னு இவரே என்ன பண்ணுறாரு, இந்த அமாவாசை திதியை மாற்றணுமே, அவன் கரெக்டாக அமாவாசை திதியில் கொடுத்தாச்சுன்னா அவன் ஜெயிச்சிருவான், அப்போ இதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ இந்த நிகழ்ச்சியில் வர்றபோது அவர் போகிறார், நேராக ஆற்றுக்கு போகிறாரு. நேராக எந்திரிச்சு சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தகே மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கண்ண விளம்பித சுத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே மமோ பார்த்த துரிதட்சய. யோ ஐயர், என்னங்க இன்னைக்கு கிருஷ்ணன் இந்த தர்ப்பணம் பண்ண வந்திருக்கான், நாளைக்குன்னா அமாவாசை, இவன் இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறானே, இது என்ன அநியாயமான இதாக இருக்குது, இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடாது ஞானம் அப்படின்றார். ஓய், கிருஷ்ணன் தப்பு பண்ணுவானா? அவன் பெரிய மனுஷன், துவாரகாபுரி மன்னன், அவன் எப்படி தப்பு பண்ணுவான்? அவர் செஞ்சால் செஞ்சதான், இன்னைக்கு தான் அமாவாசைன்றார். அதில் மேலோகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இல்லாமல் சூரியன் மேலே போகிறார், சந்திரன் கீழே போகிறார். இந்த ரெண்டு பேரும் சம நோக்கு நேர்கோட்டுக்கு வரும்போது தான் அமாவாசை. என்னையா கிருஷ்ணன் தப்பு பண்ணுறான், யார் யாரெல்லாம் தப்பு பண்ணால் நம்ம ஏதாவது ஒன்று சொல்லலாம், கிருஷ்ணனே தப்பு பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, இப்போ என்ன உனக்கு சந்தேகம், அமாவாசை என்னைக்குன்னு கேட்கணும், வா நம்ம ரெண்டு பேரும் போய் கீழே போய் கேட்போம்ட்டு கிருஷ்ணன் தர்ப்பணம் பண்ணிகிட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் நிற்கிறான், இப்படி வந்து நிற்கிறான் நேருக்கு நேரம். நல்லா தெரிஞ்சுக்கோ, அமாவாசை என்னைக்கு வரும்னா சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக நின்னா அன்னைக்கு தான் அமாவாசை. சரி, ஓய் கிருஷ்ணன் அப்படின்னு, ஓய் கிருஷ்ணா அப்படிங்கிறார். மறுபடியும் மறுபடியும் சொல்ல, என்னையா தர்ப்பணம் பண்ணும்போது உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றார். சொல்கிறத கேளும், நாளைக்குன்னா அமாவாசை, இன்னைக்கு நீ திதி கொடுத்துட்டுருக்கியே, தப்பு நீ பண்ணலாமான்னார்.
யார்? சூரியனும் கேட்குறான், சந்திரனும் கேட்குறான். சரி, அவர் கேட்குறார், நான் தப்பு பண்ணுறதை விடு, என்னைக்கு அமாவாசை நீங்களா சொல்லி தொலைங்க அப்படின்றார். நாங்கள் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக என்னைக்கு நிற்கிறோமோ அன்னைக்கு தான் அமாவாசை அப்படின்னா. இன்னொரு தரம் சொல்லு அப்படின்னா, சூரியனும் சந்திரன் ஆகிய நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேராக நிற்கிறதுனால தான் அன்னைக்கு தானே அமாவாசைன்னா. இன்றைக்கி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். நேருக்கு நேரம் நிற்கிறேன், இன்றைக்கி தானே அமாவாசை, போங்க வேலையை போய் பாருங்கண்ணா. ஆகா மாட்டின்டோமே, கிருஷ்ணன் தப்பு பண்ணிட்டானாலும் சரியாக பண்ணிட்டான், இன்றைக்கி தான் அமாவாசைன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ ஐயர்கள்லாம் சொல்லிட்டாங்க, கிருஷ்ணனே இன்றைக்கி தான் அமாவாசைன்னு சொல்லிட்டார், ஆரம்பிச்சிருங்கோ. அவங்க எல்லாருமே ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணன் அவங்களாம் ஐயருக்கு போகிறான், பூஜை நடக்குது. அவன் சகுனிக்கு சந்தேகம், டேய் துரியோதனா இங்கே வாடா, இன்னைக்கு கிருஷ்ணன் தர்ப்பணம் பண்ணிகிட்ருக்கார், அவங்க களபலி கொடுத்துட்ருக்காங்க, இன்றைக்கி அமாவாசையா நாளைக்கு அமாவாசை இல்லை. நகுல சகாதேவர்களிலே சகாதேவனைப் போல ஒரு நம்பிக்கையான மனிதனை பார்க்க முடியாது, நாளைக்கு தான் அமாவாசை. டே ஏதா காலண்டர் எடுத்து நாட்காட்டி எடுத்துகிட்டு வான்றார். அவர் பார்த்தா நாளைக்கு தான் அமாவாசை, இன்னைக்கு இல்லை. பார்த்தியாடா அவன் தப்பு பண்ணுறான், அதுக்காக நம்மளும் தப்பு பண்ண முடியாது, நாளைக்கு தான் நம்ம களபலி கொடுக்கணும்னு சொல்லி களபலி கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு கொடுத்த கிருஷ்ணன் ஜெயிச்சான். தப்பாக கொடுத்த துரியோதனன் அந்த குருட்சேத்திரத்திலே மாள்கிறான். அவன் செய்த பாவத்திற்கு அவன் அனுபவிக்கிறான். இருந்தாலும் நகுல சகாதேவர்களுடைய அறிவும் ஆற்றலும் என்றைக்கு விளங்க வேண்டும் என்பது சாஸ்திரத்திலே விதி இருக்கிறது. அதே நேரத்தில் அண்ணன் இறந்தவுடன் அம்மா வந்து மடியில் போட்டு கர்ணா கர்ணா மகனே மகனே மூத்தவனேன்னு அழுகிறான். அஞ்சு பேர் வர்றாங்க. என்னம்மா சொல்கிற, இவன் யார், கர்ணன் யார், உனக்கு என்ன வேணாம்? உங்களுக்கெல்லாம் மூத்தவன் அண்ணன். அண்ணன்கிறது இன்றைக்கி சொல்கிறேன், சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாத நிலைன்னா ரகசியத்தை தங்கி எங்கள் அண்ணனை கொல்ல வச்சுட்டேல, அர்ஜுனன் கொன்னான் அப்படின்றான். அவன் சங்கடப்படுறான். தன் மகனாலே தன் மூத்த மகனை கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது என்று. அது கிருஷ்ணா நீ பண்ண வேலை, நாகாஸ்திரத்தை ரெண்டாம் முறை விடக்கூடாதெல்லாம் என்னை விட்டே வரவாங்கினே, என் பிள்ளை கண்ணை வச்ச என்ன குத்திட்டே அப்படின்றான். அதெல்லாம் பேசப்படாது. அன்னைக்கே சொன்னேன், கர்ணன் இறந்தால் அர்ஜுனனோடு ஐவர், அர்ஜுனன் இறந்தால் கர்ணனோடு ஐவர். சரிதானே சொன்னது, எப்படி பொய்யாகும்னு. சரி, எல்லாம் முடிஞ்சது. அப்போ தான் தர்மர் வைரர், எந்த பொருளை எடுத்தாலும் சரி, எந்த செய்திகள் எடுத்தாலும் தாய்மார்கள் மனதிலே அது நிற்காமல் உடனே வெளியே சொல்ல வேண்டும். இப்படி ரகசியத்தை காத்து சகோதரனை கொன்றது காரணம் தாயினுடைய சாபம் என்று சொல்லி தாய் கிட்ட சாபம். அதனால் பெண்கள் வந்து நாளைக்கு வைர நெக்லஸ் எடுக்கணும் அப்படின்னு புருஷன் சொன்னால் மறுநாள் காலையில் பக்கத்து வீட்டில் போய் சொல்லிடுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் நாளைக்கு வைர நெக்லஸ் எனக்கு வாங்கி கொடுக்குறார் அப்படின்னு. அதனால் மனசில் எதுவுமே தங்காமல் பல சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய பெண்களாக பிறந்துட்டு போட்டுன்னு சொல்லி அவர் சாபமிடுகிறார்.
நகுல சகாதேவரோடு பஞ்சபாண்டவர்கள் வாழ்கிறார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். உடனே சகாதேவன் என்ன பண்ணுறான், என்னுடைய ஜாதக கணிப்பிலே மூத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன் இறந்து விட்டான் என்பதை அந்த காரணம் எனக்கு காண்பிக்காதால் சகாதேவனுடைய சாஸ்திரம் மனிதர்களுக்கு போய் சேரக்கூடாது, தப்பான ஜாதகம் என்று கிழித்து எரிந்து விடுகிறான். அதனால்தான் சகாதேவனுடைய சாஸ்திரம் நமக்கு கிடைக்கல. ஆனால் கொஞ்சம் அவன் யோசித்து யோசிச்சிருந்தானே தெரிஞ்சிருக்கும். பதட்டத்தில் அண்ணா இறந்தது அம்மா சொல்லலை என்ற கோபத்தில் பண்ணிட்டான். அது பெரிய ஒரு அது ஒரு நன்மையாக முடிந்ததுன்னு என்று வைங்கள், அந்த சாபம் கிடைச்சிருக்காது. இன்றைக்கி வாங்க போகிறத நாளைக்கு சொல்லிடுனா, நாளைக்கு வாங்க போகிறத இன்றைக்கி சொல்லிடுவாங்க பொம்பளைங்க. அதனால் மனத்திலே எந்த ரகசியத்தையும் தங்கக்கூடாது இனிமேல் பெண்கள் மனதில் என்று தருமனிட்ட சாபம்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வழி வழியாக வருகின்ற குருட்சேத்திர யுத்தத்தினுடைய கதைகள் தொடரும். மேலும் மேலும் இந்த கதைகளை கேட்டு நீங்கள் வலிமையோடு வரணும். இந்த ஆண்டு புத்தாண்டு மயூரி தொலைக்காட்சியிலே நாங்கள் சொல்கிற போது இந்த புத்தாண்டில் எல்லோருமே இன்புற்றிருக்க வேண்டும், எல்லோருமே மகிழ்ந்திருக்க வேண்டும், எல்லோருமே வீடு வாசல் வண்டி வாகனம் தோட்டம் துறவு என்று வாங்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.